ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸ் இருக்கும். உங்களுக்கு டெய்லி நெ நெசசிட்டி இருக்கிற அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்கும். இதை தவிர நான் HERBAL PRODUCTS, SPIRITUAL PRODUCTS இருக்குது. எந்த பிரச்சனையும் கல பார்த்து பயந்து ஓடிடாதீங்க. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. நீங்கள் வந்து என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா அத்தனை பிரச்சனைக்கும் நான் அதில் தீர்வு போட்டிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். எந்த விதமான தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த பரிகாரங்களை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்கள் பிரச்சனைகளுக்கு வந்து அதில் தீர்வு இருக்கும். அதை செஞ்சு பார்த்துட்டு அடுத்த ஸ்டெப் இருக்குது, அது மாதிரி பண்ணிக்கலாமே தவிர எந்த விதமான தவறான முடிவுக்கும் நீங்கள் போயிடாதீங்க. ஓகேங்களா? நான் வந்து உங்களுக்கு யூடியூப் சேனல் மூலமாக ஒரு அம்மாவா சகோதரியை உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து நான் டிப்ஸு சொல்கிறேன். நீங்கள் அதெல்லாம் கேட்டு பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். எதை கண்டும் பயந்து ஓட வேண்டாம். ஓகேங்களா? நிறைய வந்து எனக்கு ஃபோன் கால் வந்ததுன்னா, நான் பணம் கொடுத்துட்டேன் மேடம், பணம் கொடுத்தவன் வந்து திருப்பி கொடுக்கவே மாட்டேங்கிறான், நான் ஏமாந்து போயிட்டேன், அவன் கொடுப்பானா மாட்டானான்றாங்க. நான் வந்து பணம் கொடுத்தவன் திருப்பி கொடுக்கறது ஒரு பக்கம் இருந்தால் கூட நான் இதுக்கு வந்து சின்ன பரிகாரம் சொல்கிறேன், அதை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதில் வந்து நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆயிருக்கு. அதனால் அந்த பரிகாரத்தை கேளுங்க. ஒரு இரும்பு ஏதாவது ஒரு இரும்பில் வந்து ஒரு கிண்ண மாதிரி எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு கற்பூரத்தை ஏற்றுங்க. அது மேற்பக்கம் வந்து ஸ்டீலில் வந்து ஏதாவது ஒரு பிளேட் வச்சு அந்த கறியை வந்து கறி பிடிக்கும் இல்லையா, அந்த கறி வந்து அதில் படியட்டும். அந்த படிஞ்ச கறியை இதுக்கு பார்த்தீங்களா, வலது கை மோதிர விரலால் எடுத்து ஒரு வெள்ளை பேப்பரில் எவன் உங்களுக்கு பணம் கொடுக்கணுமோ அவன் பேரை எழுதுங்க. பேரை எழுதிட்டு மனசார வந்து அவன் முகம் வந்து உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியணும். அந்த மாதிரி ம கண்ணை மூடிட்டு இவன் எனக்கு வந்து கொடுக்க வேண்டிய எவ்வளோ தொகையோ அந்த தொகையை வந்து கொடுத்துடணும்னு சொல்லி மனசார ப்ரேயர் பண்ணுங்க. அவன் பேரை மட்டும் எழுதினா போதும். அப்புறம் என்ன பண்ணுங்கன்னா அதை மடிச்சுட்டு அது மேலே வந்து வெயிட்டான பொருள் எதையாவது வச்சுருங்க. தானாகவே ஓடி வந்து பணத்தை கொடுக்கும். புரியறதில்ல உங்களுக்கு? ஒரு இரும்பு இது எடுத்துக்கோங்க, அதில் வந்து கற்பூரத்தை ஏற்றுங்க. க மேல் பக்கமாக அந்த கருப்பு வரும், அதை வந்து ஒரு ஸ்டீல் இதில் பிடிங்க. ஸ்டீலில் தான் பிடிக்கணும். அந்த கற்பூரத்தோட அந்த கருப்பு படியிறது பார்த்தீங்களா, அதை வந்து இப்படி கையால் எடுத்தீங்கன்னா வரும். அது அதை எடுத்து ஒரு வெள்ளை பேப்பரில் அந்த பணம் கொடுக்க வேண்டியவன் பேரை எழுதிட்டு அவன் ஃபேஸை வந்து நீங்கள் மா நினச்சிட்டு அவன் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கணும்னு சொல்லி நான் அந்த பேப்பரை கையில் வச்சுட்டு நினைங்க. அப்புறம் அந்த பேப்பரை நல்லா மடிச்சுட்டு அது மேலே ஒரு வெயிட்டான ஒரு இது மேலே பொருளை வந்து அது மேலே வச்சுடுங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்கள் பணம் திருப்பி வந்துடும். இது பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு வந்து இதெல்லாம் வந்து தீர்வு கொடுத்துருக்கு. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பண்ணி பாருங்க. அதுக்கப்புறமா வந்து நம்பணுமா நம்பலையா அதெல்லாம் வேறு விஷயம். இதனால உங்களுக்கு என்னென்ன நஷ்டமாக போகிறது, அதனால் இதை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இப்போ நீங்கள் யார்கிட்ட பணம் கொடுத்தீங்களோ அவனாவே வருவான். கண்ணுலேயே எங்கேயோ ஓடி போனவனாக இருந்தால் கூட அட்ரஸே தெரியலன்னா கூட அவனாவே வந்து கொடுப்பான். சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து அஹ், எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ண மாதிரியும் இருக்கும், பிரச்சனைகளுக்கு தீர்வும் கிடைக்கும். உங்களுக்கே வந்து அந்த பிரச்சனைகள் வரும்பொழுது டக்குன்னு நீங்கள் என் சேனலை பார்த்து நீங்கள் அந்த பிரச்சனையை வந்து தீர்த்துக்கலாம். அந்த சின்ன பரிகாரத்தை பண்ணி எல்லாம் அஞ்சு ரூபா பத்து ரூபா பரிகாரம் தான். இதுக்கு மேலே வந்து என்கிட்ட ஆன்மீக பொருட்கள்லாம் இருக்குது. உங்களுக்கு தேவை இருந்ததுன்னா அப்போ நான் வந்து அந்த ஆன்மீக பொருட்களை உங்கள் ராசி நட்சத்திரம்லாம் கேட்டு கொடுக்குறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.